Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
My dear செல்லக்குட்டீஸ், welcome back to Sai TV சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகள், ராமாயணம், சுந்தரகாண்டம் கேட்கறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? உங்களுக்கு கதை சொல்றதுக்காக நானும் இன்னைக்கு சண்டே என் வேலையெல்லாம் கிடுகிடுன்னு முடிச்சுட்டு ஏதோ வந்துட்டேனே உங்களுக்கு கதை சொல்றதுக்காக. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு சண்டே. உங்கள யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க? அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான விஷ் சொல்லிடலாமா? Happy birthday to you all. நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் முடிங்க, அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேளுங்க, சேஃபாக இருங்க. அதே சமயம் விடாம நல்ல விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதாங்க சுட்டீஸ் நேரத்தை பார்க்கணும். ஓகே குட்டீஸ்? சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாமா? ராமாயணம் சொல்லிட்டு இருக்கேன், சுந்தரகாண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுந்தரகாண்டம்னாலே ஹாப்பி தான். ஹாப்பினாலே நம்ம ஆஞ்சநேயரை தான் நம்ம நினச்சிப்போம். ஏன்னா ஆஞ்சநேயர் தான் சூப்பராக நிறைய ஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா? நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? சரி, இப்போ என்ன நடக்குது? ஆஞ்சநேயரை கயிறால போட்டு கட்டி அரக்கர்கள்லாம் ராவணனோட ராயல் கோர்ட் இருக்கு இல்லையா, அரசவை, ராஜசபை, அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. ஏன்னா ராஜா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும்ல, அதுக்காக அவருடைய பையனாகிய இந்திரஜித், இந்திரஜித்துக்கு காரணம் சொன்னேன் இல்லையா பேருக்கு, மேகநாதன்கிறது அவரோட பேரு. இந்திரனை ஜெயிச்சதுனால அவருக்கு பேர் என்ன? இந்திரஜித். அவன் வந்து ரொம்ப பலசாலி, நிறைய தவம் பண்ணியிருக்கான், எல்லா அஸ்திரங்களையும் அவன் தவம் செய்து பெற்றிருக்கிறான். அப்பேற்பட்ட பலசாலியான அந்த இந்திரஜித் வந்து பிரம்மாஸ்திரத்தினால ஆஞ்சநேயரை கட்டிடுறான். ஆஞ்சநேயரும் கட்டுப்பட்டு ஊ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதுக்குள்ள அடங்கி போய் ரொம்ப சமத்தா நல்ல பையனா அடங்கி போய் வராரு. அப்போ மற்ற அரக்கர்கள்லாம் சேர்ந்து வேற கயிறை வச்சு கட்டுறாங்க. அதனால பிரம்மாஸ்திரம் விடுபட்டு போயிடுது. அப்பொழுது அரசவையில கொண்டு வந்து நிறுத்தின உடனே இப்போ ராவணனுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அவன் என்ன பண்றான், தன்னுடைய அமைச்சராகிய பிரஹஸ்தன் அப்படிங்கிறவன் ராவணனுடைய அமைச்சர். அந்த அமைச்சரை பார்த்து சொல்றான், இவன் யார், எதற்காக அரக்கர்களை அழித்தான், யார் இது, யார் இந்த உருவத்தில் வந்து இருக்கக்கூடியது, எதற்காக அரக்கர்களை அழித்தான் கேளு அப்படிங்கிறான் ராவணன் தன்னோட அமைச்சரை பார்த்து. உடனே பிரஹஸ்தன் வரான். பிரஹஸ்தன் அப்படிங்கிறவர் வந்து ஆஞ்சநேயர் கிட்ட வந்துட்டு, ஏ குரங்கே பயப்படாத, நாங்கள் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டோம், நீ உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லு, பொய் சொல்லக்கூடாது. நீ யாரு, இந்திரனால் அனுப்பப்பட்டவனா, இல்லை குபேரன், வாயு, வருணன் இவங்களால அனுப்பப்பட்டவனா, இல்லை விஷ்ணுவால் அனுப்பப்பட்டவனா, நீ அந்த புறத்துக்குள்ள வரத்துக்கு என்ன காரணம், உண்மையை சொல்லு அப்படின்னு மிரட்டுறானாம்.
அப்போதான் ஆஞ்சநேயர் பேச ஆரம்பிக்கிறார். நான் சுக்ரீவனிடமிருந்து வந்த தூதன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நான் இந்திரனால அனுப்பப்பட்டவன் கிடையாது, நான் தேவலோகத்திலிருந்தெல்லாம் வந்தவன் கிடையாது, நான் மிக சாதாரண ஒரு வானரன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நீங்க பயப்படுற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தேவர்கள்லாம் கிடையாது, வேற யாராலும் நான் அனுப்பப்படலை, சுக்ரீவனது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒருவன் தான் நான், என்னுடைய பெயர் ஹனுமன் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு, ஆமாம், நான் அசோகவனத்தை அழித்தேன். எதற்காக அழித்தேன்? அரசனை பார்ப்பதற்காக அழித்தேன். நான் ராவணனை பார்க்க வேண்டும் என்பதற்காக, அரசனை பார்ப்பதற்காக நான் அழித்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறார். அதோட என்னுடைய பாதுகாப்பிற்காக வந்த அரக்கர்களையும் நான் அழித்தேன் அப்படிங்கிறார். என்னோட பாதுகாப்பு முக்கியம், அதுக்காகத்தான் நான் அரக்கர்களை அழித்தேன், வேற எதுக்காகவும் இல்லை, நான் தூதுவனாக வந்திருக்கிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டார். சொல்லிட்டு என்ன விஷயமா வந்தோம் அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா? எதுக்கு அப்ப பேச ஆரம்பிக்கிற, இப்பதான் முக்கியமான பாயிண்ட் எடுத்து பேசுறாரு இல்லையா? அப்போ நான் சொல்வதை கேட்டால் உமக்கு நன்மை விளையும் அப்படின்னு சொல்லிட்டே ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ராங்கா ஆரம்பிக்கிறாரு. நான் சொல்றதை கேளுப்பா, அதான்பா உனக்கு நல்லது அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாரு. அப்ப சொல்றாரு, மக்கள் விரும்பக்கூடிய மன்னராக இருந்தவர் தசரதர். அவர் இந்திரனுக்கு சமமானவர். இந்திரன் மாதிரி மகா பலசாலியா இருந்தவர் தசரதர். அவரது குமாரர்களில் மூத்தவரானவர் ஸ்ரீராமர். அவர் நேர்மையானவர். தந்தை கட்டுப்பட்டு தன்னுடைய தம்பியுடன் தண்டகாரண்யம் வந்தார். தண்டகாரண்யம் வந்தவர் தன்னுடைய மனைவியை இழந்துட்டார். அங்க மனைவி காணவில்லை. அப்பொழுது ஜனஸ்தானத்தில் இருந்த அரக்கர்களை அழித்தார். அங்கிருந்து தன்னுடைய மனைவியை தேடிக்கொண்டு வந்தார். ரிஷியமுக பர்வதத்தில் எங்களுடைய வானர மன்னராக இருந்த வாலி தெரியும் இல்லையா? உனக்கு நல்லா தெரியுமே வாலிய. அந்த வாலி அவர் தான் கொன்னார் தெரியுமா? ஸ்ரீராமர் தான் கொன்னார். ஒரே பானம்தான், வாலி போயிட்டான். வாலி பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே, வாலியினுடைய வலிமையை பற்றியும் உனக்கு தெரியுமே. அப்பேற்பட்ட வாலியே ஸ்ரீராமரால் கொல்லப்பட்டான். இப்பொழுது வாலியை கொன்று சுக்ரீவனை அரசனாக்கிவிட்டார் ஸ்ரீராமர். அப்பேற்பட்டவர் பராக்கிரமசாலி ஸ்ரீராமர். அவருடைய பானத்துக்கு முன்னாடி எதுவும் நிற்க முடியாது. அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்கானவர், அவர் அவ்வளோ வலிமையானவர். அவருடைய மனைவி சீதையை நான் உன்னுடைய அந்தப்புறத்தில் நான் கண்டேன். நான் வாயு பகவானது அனுகிரகத்தினால் பிறந்தவன். நான் வாயு புத்திரன், நான் வாயு பகவானினுடைய பிள்ளை. அதனால என்னால் பறந்து வர முடிஞ்சது. கடல் வழியாக, கடல் மார்க்கமாக நான் தாண்டி வந்தேன். என்னை சீதாதேவியை கண்டுபிடிக்கக்கூடிய பொறுப்பை தந்து தூதுவனாக அனுப்பியது சுக்ரீவன்.
அப்படின்னு சொல்றார். சுக்ரீவனது ஆணைக்கு கட்டுப்பட்டு, சுக்ரீவன் தான் எனக்கு ஆர்டர் கொடுத்தார், போய் பாரு தேடி பாருன்னு சொன்னாரு. அதற்காக தான் சுக்ரீவனோட மெசஞ்சரா நான் வந்தேன். நான் தேடிக்கொண்டே வந்தேன் சீதாதேவியை. உன்னோட அரண்மனையில பார்த்தேன், அசோகவனத்துல பார்த்தேன், சீதாதேவியை பார்த்தேன், நீ மிரட்டுறதையும் நான் பார்த்தேன், எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். உன்னுடைய அழிவு காலம் நெருங்கி விட்டது. நீ வந்து நிறைய தவம் பண்ணியிருக்க, நல்ல விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த புண்ணியமெல்லாம் இத்தனை நாள் உன்னை காத்து கொண்டு இருந்தது. நீ எங்க கை வைக்க கூடாதோ அங்க கை வச்சுட்ட ராவணா. நீ வந்து ஸ்ரீராமரை பகைத்து கொண்டு விட்டாய். ராமருடைய பலம் என்னன்னு உனக்கு தெரியாது. அதனாலதான் நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்ட. சீதாதேவியை நீ வந்து தொற்றிருக்க கூடாது. சீதாதேவி வந்து யார் தெரியுமா? 5 தலை உள்ள நாகம் போன்றவர், அவர் காலாத்ரி அப்படின்னு சொல்றார். அதாவது சீதாதேவி வந்து நெருப்பு மாதிரியானவர். அவரை போய் நீ கை வச்சுட்ட, அவர் வந்து இன்னும் உன்னை எரிக்காம இருக்கார் அப்படிங்கிறதுனால நீ தைரியமா பேசி கொண்டிருக்க. உன்னுடைய உடம்பை எரிந்து போயிருக்கும். நீ செய்த தவத்தின் காரணமாக நீ பல வரங்கள் பெற்றிருக்க இல்லையா, அந்த வரத்தின் காரணமாக இன்னும் நீ எரியாம இருக்க. இப்போதும் ஒன்றும் மோசமாகல. நீ நல்லபடியாக எங்கள் பிரபுவாகிய ஸ்ரீராமரிடம் பணிந்து விடு. சுக்ரீவன் சொல்லி நான் இங்க வந்திருக்கேன். என்னுடைய அரசனாகிய சுக்ரீவன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதுதான். நீ இப்பொழுதும் தாமதிக்காமல் மகா பராக்கிரமசாலியாகிய வலிமை வாய்ந்த ஸ்ரீராமரிடம் சரணடைந்து அவரது மனைவியை ராமரிடம் ஒப்படைத்து விடு. அப்படி இல்லைனாக்க உன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது. ஸ்ரீராமர் மனிதர், சுக்ரீவன் வானர், புரியறதா உனக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்னன்னாக்க, அவன் வாங்கி கொண்டிருக்கிற வரம், அந்த வரம் எந்த தெய்வத்தாலையும் என்னை கொல்லக்கூடாது அப்படிங்கிறான். என்ன சொல்றான்? எந்த தெய்வமும் என்னை கொல்லக்கூடாது, யாராலையும் கந்தர்வர்களாலையும் யாராலையும் எனக்கு வந்து அழிவு நேரக்கூடாது. தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், இப்படி எல்லாரையும் அவன் லிஸ்ட் அவுட் பண்றான் வரம் கேட்கும் பொழுது. யாரு? ராவணன். அப்படியெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி இவர்கள் யாராலும் எந்த தெய்வத்தினாலும் எனக்கு அழிவு நேரக்கூடாது, எனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது அப்படிங்கிறதான் அவன் பெற்ற வரம். அதை இப்போ நாசுக்கா ஞாபகப்படுத்துறார் ஆஞ்சநேயர். என்ன சொல்றார்? ஸ்ரீராமர் மனிதர் அப்படிங்கிறார். அதே சமயம் சுக்ரீவன் வானரர். கவலைப்படாத, உன் அழிவு ரொம்ப பக்கத்துல இருக்கு, நீ ரொம்ப நாள்ல இப்படியே இருக்க முடியாது. நீ ஏதோ நீ பண்ணின நல்ல காரியம், நல்ல பலன்கள் வந்து உன்னுடைய தவத்தின் விளைவாக கிடைச்சது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இனிமே ரொம்ப நாள் நீ இருக்க போறது கிடையாது. நீயும் போய் உன்னுடைய அரக்கர் குலமும் அழிந்து இந்த இலங்கையும் முழுக்க அழிய போகிறது. சீதையினுடைய கற்பை பற்றி உனக்கு தெரியாது. சீதையே எரித்து விட முடியும். இந்த முழு இலங்கையும் ராமரது ஒரு பானம் போரும், நீ தப்பிக்கவே முடியாது. இப்போவும் ஒன்றும் மோசம் இல்லை, நீ ராமர்கிட்ட சரணடைஞ்சிரு. ராமரது வலிமையை பற்றி உனக்கு தெரியவில்லை. ராமரும் சுக்ரீவனும் சேர்ந்து வந்தா நீ இருக்கிற இடம் தெரியாம போயிடுவ அப்படின்னு கர்ஜிக்கிறார், முழங்குறார் ஆஞ்சநேயர் சபையில.
இப்போ ராவணன் கேட்டுக்கொண்டிருக்கான். அவனுக்கு எப்படி இருக்கும்? கோவம் வரும் தானே? வருமா வராதா குட்டீஸ்? அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. உடனே ராவணன் சொல்றான், என்ன தைரியம் இருந்தா என்னோட ராஜசபையில வந்திருந்து இவன் எனக்கே என்ன இவன் பாட சொல்றான், இவனை கொன்று விடுங்கள், இப்பொழுதே இந்த வானரத்தை கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறான். அப்பொழுது அங்க இருக்கக்கூடியவர்கள்ட்ட எல்லாம் ஒரே சலசலப்பு கேட்கறது, ஒரு சத்தம் கேட்கறது, குச் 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 குச்சுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்போ அதிலிருந்து ஒருவர் எழுந்து கொள்கிறார். அவர் யார் அப்படின்னாக்க ராவணனின் தம்பியாகிய விபீஷணர் அப்படிங்கிறவர் தான் எழுந்துக்கிறார். அவர் தர்மவான். அவர் வந்து தர்மங்கள் நியாயங்களை தெரிந்தவர். அரக்க குலத்திலேயே பிறந்திருந்தாலும் நல்லவர் தான் விபீஷணர். அந்த விபீஷணர் எழுந்துக்கிறார். எழுந்து கொண்டு அவர் வந்து ராவணனை முதல்ல பிரைஸ் பண்றார். என்ன பண்றது, அவன் ராஜாவாயிட்டான் இல்லையா, அவனை பிரைஸ் பண்ணணும் இல்லையா, அதனால பிரைஸ் பண்றாரு. தேவர்களிலும் சரி அரக்கர்களிலும் சரி சாஸ்திரங்களை கற்றவர் நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு தான் வேதங்கள்லாம் தெரியும், உங்களுக்கு தான் சாஸ்திரங்கள் தெரியும், நீங்கள் சகல விதமான தவங்களையும் செய்தவர். நீங்க பகவானே நேர சந்திச்சு உங்களுக்கு வரம் கிடைச்சிருக்கு. நீங்க அப்பேற்பட்ட பெரிய மனிதர், நீங்க அவ்வளோ புண்ணியசாலி, நீங்க உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. தூதனாக வந்தவனை கொல்வது என்பது மகா பாவம். தூதுவனாக யார் வந்து ஒருவரிடமிருந்து மெசேஜ் எடுத்துக்கொண்டு வராரோ அவர் வந்து தூதுவன். அந்த மெசஞ்சர் தூதுவனை வந்து கொல்லக்கூடாது, அது ரொம்ப மகா பாவம். அது அந்த பாவத்திற்கு நம்ம வந்து பிரதிபலன் எதுவுமே கிடையாது, நம்மளால எந்த விதமான பரிகாரமும் நம்மளால செய்ய முடியாது. ஆகையினால இவன் தூதுவனாக வந்திருக்கிறான், சுக்ரீவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய தூதுவன். அந்த தூதுவனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம். அதனால நாம கொல்லக்கூடாது. ஆகையினால வேண்டாம் அரசே, அமைதி கொள்ளுங்கள், அமைதி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார் விபீஷணர் எழுந்து. அப்போ உடனே ராவணன் சொல்றான், நீ சொல்றது சரிதான், ஆனா நீ என்ன சொல்ற, நீ பாவம் செய்தவர்களை கொல்வதனால நமக்கு எந்த விதமான பாவமும் வராது. நீ பாபம் வந்துருங்கிறியே, இவன் எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான் பத்தியா, நம்ம அரக்கர்கள்லாம் கொன்னு இருக்கான், நம்ம அசோகவனத்தை அழிச்சிருக்கான், இவன் எவ்வளவு பெரிய பாபி தெரியுமா, அவனை கொல்வதனால நமக்கு ஒன்றும் பாவம் வராது, அவனை இப்போதே கொன்னுடுங்கோ அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் ஆர்டர் போடுறான். ரெடியா இருக்காங்க அவன் சொல்றதை கேட்கறதுக்காக. யார் சொல்றதை கேட்கறதுக்காக? ராவணன் சொல்றதை கேட்கறதுக்காக நிறைய சோல்ஜர்ஸ்லாம் நிக்கிறாங்க இல்லையா, அரக்கர்கள்லாம் நிக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சொல்றான், ரொம்ப வேகமா கத்துறான். யாரு? ராவணன். அப்பொழுது மீண்டும் விபீஷணர் எழுந்து பேசுறார். அப்போ விபீஷணர் சொல்றார், உமக்கு திருப்பி அவர் சொல்றார், உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. எந்த லோகத்துக்கு எடுத்துன்னு போங்க, எந்த அரசராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராஜ்யமாக இருந்தாலும் சரி, தூதுவனை கொல்வது என்பது கூடாது. முதல்ல அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வானரம் வந்து தூதுவனாக வந்திருக்கிறான். அந்த இரண்டு மானிடர்களாகிய அரச குமாரர்களை கொண்டு ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் கொடுத்த செய்தியை இவன் சுமந்துதான் வந்திருக்கான். இவன் நமக்கு பகைவன் கிடையாது. இவனை நாம அழித்தல் என்பது கூடாது. இவனை அழிச்சிட்டோம்னாக்க இவனை ஏவி விட்டாங்க இல்லையா, இவனை அனுப்பின பகைவர்கள், அவர்களை நம்மால அடையாளம் கண்டு கொள்ள முடியாமல் போயிடும். இவன் போய் விஷயத்தை சொன்னான்னா தான் அங்கிருந்து பகைவர்கள் நம் மீது போர் தொடுக்க வருவார்கள். அப்பொழுது நம்ம பகைவர்களை அழிக்க வேண்டும். அவங்களை நாம கொல்றதுதான் ரொம்ப முக்கியம். இவனை கொல்றது நமக்கு அவசியமே கிடையாது. நீங்க எதுக்கு இவனை கொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க? இவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தூதுவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கென்று சில விஷயங்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ராஜ தர்மத்துல, அரச தர்மத்துல என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி தூதுவர்களாக வருபவர்களை நாம கொல்லக்கூடாது, ஆனால் அவர்களுக்கேற்ற தண்டனைகளை கொடுக்கலாம் என்று அரச தர்மத்தில் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதுபடி ஏதாவது ஒண்ண கொடுத்துடலாம். இவன் பலம் வாய்ந்த பகைவன் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா கொல்லாமல் அந்த தண்டனைகள்ல இருந்து ஏதாவது ஒண்ணு கொடுப்போமே, அதை பத்தி கொஞ்சம் யோசிங்களேன் அப்படிங்கிறார் விபீஷணர். அவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, கைகால்களை ஊனப்படுத்தி விடலாம், அவர்களது ஏதாவது ஒரு உடம்புல ஏதாவது ஒரு பார்ட்டை நம்ம வெட்டிடலாம், தலையை மொட்டை அடிச்சு விட்டுறலாம், இப்படி ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்து அவனை அனுப்பி விட்டுறலாம் இந்த தூதுவனை. இவன் போனாதான், இவன் சொல்றான்ல சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு இரண்டு அரச குமாரர்களை சொல்றான் இல்லையா, அந்த அரச குமாரர்கள் தான் நம்முடைய பகைவர்கள். அவர்கள் வரட்டும், நம்ம சில வீரர்களை அனுப்புவோம். ஏற்கனவே அதை அனுப்பிட்டான் இல்லையா, ஞாபகம் இருக்கா குட்டீஸ் உங்களுக்கு? சீதையை கிட்னாப் பண்ணிட்டு வந்த உடனே ராவணன் என்ன பண்றான், சிலரை அனுப்பி வைக்கிறான். ஒரு 6 பேரை அனுப்பி வைக்கிறான். அவங்கெல்லாம் தன்னோட உருவத்தையே மறைத்து கொண்டு இருக்கக்கூடிய அரக்கர்கள். அவர்கள் எல்லாரையும் தண்டகாரணி அனுப்பி எப்படியாவது ராம லக்ஷ்மணர் கதையை முடிச்சிடுங்கன்றான். அவருக்கு அவங்க கதையெல்லாம் ராம லக்ஷ்மணர் முடிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். இது விபீஷணருக்கு தெரியாது இல்லையா, ராவணன் அனுப்பி வச்சது. இப்போ விபீஷணர் சொல்றார், நீங்க கொஞ்சம் ஆட்களை அனுப்பி வைங்க, அனுப்பி வச்சு அந்த 2 அரசகுமாரர்களையும் பிடித்து கொண்டு வர சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு பேர் தானே, என்ன பெரிய இது, இவன் ஏதோ பெருசா பில்டப் பண்றான், நீங்க போய் அவங்கள பிடிச்சிட்டு வாங்க, இவனை கொல்லாதீங்க, இவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்து அனுப்பிவிடுங்கள் அப்படின்னு விபீஷணர் தான் சொல்றாராம். இவர் தர்மம் தெரிந்தவர், சகலமும் அறிந்தவர், அதனால எல்லாவற்றையும் எடுத்து சொல்கிறார் ராவணனுக்கு. இப்போ ராவணன் நினைக்கிறான், இதுவும் உசிதமான அறிவுரை தான் அப்படின்னு ராவணன் நினைச்சுக்கிறானா. ஏன்னா அதுல ஒரு பாயிண்ட் அவர் சொன்னார்ல விபீஷணர், நமக்கு பகைவர்கள் தான் முக்கியம், இவன் முக்கியம் இல்லை, இவனை விட்டாதான் நம்ம அவங்கள பிடிக்க முடியும், அவங்கள கொல்வது தான் நமக்கு ரொம்ப முக்கியம், இவன் போய் விஷயத்த சொன்னாதான் அவங்க வெளில வருவாங்க, வெளில வந்தாதான் அவங்கள நாம கொல்ல முடியும் அப்படின்னு விபீஷணர் சொன்ன பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட் சரியான பாயிண்ட் அப்படின்னு நினைச்சுக்கிறானா ராவணன். இப்போ என்ன பண்றான், உடனே தன்னோட வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அரக்க வீரர்கள்லாம், அவங்க கிட்டலாம் சொல்றானா, இந்த வானரத்திற்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குரங்குக்கும் ஆசை என்ன இருக்கும், வால்மை தான். இந்த குரங்கோட விசேஷமே என்னன்னா வால் தானா. வால்னா குரங்குக்கு ரொம்ப இஷ்டமா. அதை ராவணன் சொல்றான், எல்லா குரங்குக்கும் வானரம் என்றாலே அவற்றிற்கு வாளின் மீது தான் பற்று அதிகம். அது பிடித்தமானது என்னன்னா வாள் தான். அதனால அந்த வாளை வந்து நம்ம அழிச்சிடுவோம், அந்த வாளுக்கு நெருப்பு வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்றான். அந்த வாளை விடாதீங்க, அந்த வாளுக்கு நெருப்பு வைங்க, இந்த வானரத்தை வெளில தள்ளுங்க, வெளில தள்ளி நெருப்பு வச்சு விட்டுருங்க, அது வாள் முற்றிலும் எரிந்து போயிடும், அங்கஹீனமாகிவிடும், அதோட உடம்புல வந்து ஒரு பகுதியை வந்து நம்ம அழிச்சிடுவோம், அழிச்சு அனுப்பி விடுவோம், அதுதான் இதுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் அப்படின்னு ராவணன் சொல்றான். உடனே அந்த ராஜசபையிலேருந்து இந்த அரக்கர்கள்லாம் என்ன பண்ணாங்க, கயிறு வச்சு கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த கயிறோட பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. யார? ஆஞ்சநேயரை. இழுத்துன்னு வந்துட்டு என்ன பண்றாங்க தெரியுமா, பழைய துணியெல்லாம் கொண்டு வாங்கன்றாங்களாம். பழைய துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பழைய துணியெல்லாம் இந்த ஆஞ்சநேயரோட வால் இருக்கு பார்த்தீங்களா, வால் அப்படி சுத்துறாங்க. துணியெல்லாம் சுத்திட்டு நெருப்பு வச்சு விட்டுறாங்க. ஆஞ்சநேயரோட வாளுக்கு நெருப்பு வச்சு விட்டுறாங்க. ஆஞ்சநேயர் வால்ல நெருப்பு சுற்றி பத்தி கொண்டு எரியறது. இப்போ ஆஞ்சநேயருக்கு அது ஒண்ணுமே தெரியலையா. நம்ம உடம்புல வந்து பக்கத்துல ஏதாவது ஒரு ஹீட்டான இது இருந்தாலே, ஒரு பாத்திரம் இருந்தாலே நம்மளுக்கு அப்படியே கையெல்லாம் சுடும்ல, ஹீட்டான பாத்திரம் தொட்டாலே நம்மளுக்கு சுடும்ல, அம்மா தொடக்கூடாது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. ஆனா ஆஞ்சநேயரோட வால்ல நெருப்பு பத்த வச்சுட்டாங்களா, ஆஞ்சநேயருக்கு ஒண்ணுமே தெரியலையா, அவர் கூலா நடந்து வராராம். இப்ப என்ன பண்றாங்கன்னாக்க, இப்படி ஒரு தூதுவன் வந்தான், இவன் வந்து நமக்கு அழிவை ஏற்படுத்தினா இவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோட்டை வீதிகள் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு அப்படியே ஊர்வலமாக கொண்டு போறாங்களாம். எப்படி கொண்டு போறாங்க? ப்ரொசஷன் மாதிரி பெரிய ஊர்வலமாக கொண்டு போறாங்க ஆஞ்சநேயரை. அப்போ என்னன்னாக்க, அந்த பேரிகை அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, முரசு அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய இது வச்சு ஊதுவாங்க, டம் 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 டம்னு அடிப்பாங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். சத்தம் கேட்டால் தானே எல்லாரும் ஓடி வந்து வெளில பார்ப்பாங்க, ஏதோ ஏதோ விசேஷம் நடக்குது பாரு அப்படின்னு அந்த ஓடி வந்து பார்ப்பாங்க இல்லையா குட்டீஸ். அதுக்காக அந்த மாதிரி பெரிய பெரிய சவுண்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி ஒரு பெரிய ப்ரொசஷன் மாதிரி வருது. இப்போ வந்து ஆஞ்சநேயர் நடுப்புற அப்படி இருக்கார், இப்படி கையை வச்சு கட்டியிருக்காங்க, அவரோட வாளில் வந்து நெருப்பு வச்சிருக்காங்க, இவங்க அப்படியே கொண்டு வராங்க. இப்போ ஆஞ்சநேயர் நினைச்சுக்கிறாரா, நான் நல்ல வேலை இது, நான் வந்து முழு ஸ்ரீலங்காவையும் என்னால் பார்க்க முடியும், இண்டு இடுக்கு மூளை முடுக்கு சந்து பொந்து எல்லாத்தையும் நான் பார்த்துருவேன், நல்லா கூட்டிட்டு போங்கப்பா, ஊரை சுற்றி காட்டுங்க அப்படின்னு நினச்சிக்கிறாராம். ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கும் பொழுதும் நம்ம எப்படி பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து இங்கே கற்றுக்கணும். இப்போ வந்து டென்ஷன் ஆகலை, அவரு கோபப்படலை, எதுவுமே பண்ணலை. அவர் என்ன நினைக்கிறாரு, ரொம்ப நல்லதாக போச்சு, நான் ஸ்ரீலங்காவையே சுற்றி பார்ப்பேன், இந்த இலங்கை மாநகரத்தையே நான் சுற்றி பார்ப்பேன், ஒரு ஒரு சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லாத்தையும் நான் பார்ப்பேன்.
அப்படின்னு சொல்லி வாளில் பற்ற வைத்த நெருப்பு வந்து மிக மெலிசா எரியுதான். அப்படியே மெலிசா சன்னமா போனா போது போ அப்படின்னு பற்ற வச்சு விட்ட மாதிரி எரியறதான். கிடு கிடு கிடுகிடுன்னு ரொம்ப தீவிரமா எரியலையா. அக்னி பகவான் சாந்தமா சும்மா அப்படி லேசா எரியறாராம். அந்த சமயம் பார்த்து ஜில்லுன்னு காத்தடிக்குதான். அப்போ இப்போ மத்தியான நேரம் சம்மர்லலாம் நம்ம வந்து ஏதாவது நெருப்பு அடுப்புக்கிட்டலாம் இருந்தோம்னா எவ்வளோ ஹாட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அப்படியே வெளியில வேற சன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நெருப்புக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால தாங்கவே முடியாதுல்ல. ஆனால் அதே வந்து வின்டர்ல அந்த நெருப்பு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? வின்டர் பனிக்காலத்துல வந்து நெருப்பு இருந்ததுன்னா நல்லா அப்படியே குளிர்காயிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கான் இப்போ ஆஞ்சநேயருக்கு. திடீர்னு பார்த்தா சுற்றி இருக்கக்கூடிய வெதரை சேஞ்ச் ஆயிடுதான். வெதர் எப்படி ஆயிடுதான்? ரொம்ப சில்லுன்னு வெதரா இருக்கான். குளிர்ந்த காற்று வீசுகிறதாம்.
அந்த அக்னி அவரை ஒண்ணுமே பண்ணலையாம். அதுக்கப்புறம் என்ன ஆயிட்டுன்னா மெதுவா எரியறதாம். சும்மா அப்படி அவருக்கு தெரியவே இல்லையா, பத்த வச்சதே தெரியலையா, அந்த ஃபீலே இல்லையா அவருக்கு, அந்த சூடே இல்லையா உடம்புல. அப்போ இவரோட நினைச்சுக்கிறாராம், இது ஸ்ரீராமரது பராக்கிரமம், ஸ்ரீராமரது அனுகிரகத்தினாலதான் இது நடக்கிறது, ராமர் தான் வந்து எனக்கு வந்து ரக்ஷையா இருந்து காப்பாத்துறார், சீதா மாதா எனக்காக பிரார்த்தித்து கொண்டிருப்பார், ராமச்சந்திர பிரபுவினுடைய அருளினால்தான் இந்த நெருப்பு என்னை சுடவில்லை, மேலும் என்னுடைய தந்தையானவர் வாயு பகவான், அவருடைய நண்பர் தான் அக்னி பகவான், அதனால தான் எனக்கு எந்த விதமான ஆபத்தும் நேரவில்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாராம் ஆஞ்சநேயர். உடனே என்ன பண்றார், இன்னும் ஏன் நம்மளை கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறார். இதுல இருந்து நம்ம இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு இடத்துக்கு போறார். போயிட்டு தன்னுடைய உடம்பை வந்து பெரிய உடம்பா இருக்கார் இல்லையா, டக்குன்னு தன்னோட உருவத்தை சுருக்கிக்கிறார். என்ன பண்றார், தன்னுடைய உருவத்தை இப்படி சுருக்கிக்கிறாராம். சுருக்கின உடனே அவரை போட்டிருந்த கட்டெல்லாம் இருக்கு இல்லையா, இவ்வளோ பெரிய ஆளுக்கு இவ்வளோ பெரிய கட்டு இருக்கும். இப்படி சுருக்கின உடனே அந்த கட்டெல்லாம் பொத்துன்னு விழுந்துடும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் விழுந்துட்டு மீண்டும் வந்து தன்னுடைய உருவத்தை மிக பெரிதாக எடுத்துக்கிறார். இப்போ வால்ல நெருப்பு இருக்கு, தன்னுடைய உருவத்தை பெரிதாக எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்ட உடனே அவர் என்ன நினைக்கிறார், இன்னும் நம்ம வேலை முடியல, நமக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறாராம். என்ன வேலை அப்படின்னாக்க, வந்தோம், சீதா மாதாவை பார்த்தாச்சு, அசோகவனத்தை அழிச்சாச்சு, அரக்கர்களை அழித்தாயிற்று, இன்னும் ஒரு வேலை பாக்கி இருக்கு. அது என்னன்னா, ராவணனது கோட்டையை நம்ம விட்டு வைக்கக்கூடாது, ராவணனது கோட்டையை வந்து நம்ம நாசப்படுத்தி விட வேண்டும், எரித்து விட்டு தான் செல்ல வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிறாராம். அதுக்காக என்ன பண்றாருனாக்க, அங்க இருக்கக்கூடிய முக்கியமானவர்களது அரண்மனை மேலெல்லாம் போய் ஏறி தொம்மு தொம்மு தொம்முன்னு குதிக்கிறாராம். அதாவது அமைச்சர்களது அரண்மனை மற்றும் கும்பகர்ணன், விபீஷணரோட வீட்டை மட்டும் விட்டுறாராம். விபீஷணரை மட்டும் எதுவும் செய்யலையாம். மற்ற கும்பகர்ணன், இந்த இந்திரஜித்து, இது மாதிரி இன்னும் நிறைய பேர் ராவணனுடைய சொந்தக்காரங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொருத்தரது அரண்மனைக்கு மேலேயும் போய் அந்த வாளை வந்து இப்படி அப்படி இப்படி அப்படி ஆட்டுறாராம். உடனே அந்த அரண்மனை பத்திக்குது, அப்படியே தீ பிடிச்சிக்குது. இப்படியே ஒரு ஒரு அரண்மனைக்கா போய் போய் தொம் தொம்னு குதிச்சு எல்லாரோட வீட்டுக்கும் நெருப்பு வச்சு விடுறாரு. நெருப்பு வச்சு விட்டு கடைசியா ராவணனது அரண்மனைக்கும் வராராம். ராவணனுடைய அரண்மனைக்கு மேலேயும் தொப்புன்னு குதிச்சு அவன் வீட்டையும் நெருப்பு வச்சுடுறாராம். அப்போ கிடு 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 நெருப்பு லங்கா முழுக்க பத்திக்கிறது. பத்திண்ட உடனே இப்போ ஆஞ்சநேயருக்கு ஒரு பெரிய கவலை வந்துடுச்சு. ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாராம். என்ன தப்பு பண்ணார் அப்படி? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன், டாடா பாய்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.